ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to அன்பு இல்லம். நல்லா சுட சுட சாதத்தில் எண்ணெய் திரிஞ்சு வந்து அப்பளம் பூண்டு குழம்புக்கு அரிசி வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், தக்காளி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அப்பளம், இதெல்லாம் தான் யூஸ் பண்ணி இன்றைக்கி பூண்டு அப்பளம் குழம்பு வைக்க போகிறேன். எடுத்து வச்சிருந்த பூண்டு, தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம வந்து மசாலாவெல்லாம் அரைக்க போகிறதில்ல. அதனால் நிறையா சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வரமிளகாய். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய், ஆயில் எது வேணாலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா பூண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த பூண்டும் போட்டு நல்லா வதக்கிடணும். பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கின மேலே அதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அது முக்கால்வாசி நல்லா வெந்துடணும். ஏன்னா நம்ம வந்து இதில் மசாலா நிறையா அரைச்செல்லாம் ஊற்ற போகிறதில்ல. தேவையான மசாலா பொடிகளை மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு. என்ன தேவையான அளவுக்கு உப்பு அப்படின்னா உப்பு நம்ம கூட குறைய பார்த்து போட்டுக்கலாம். அதனால தான் தேவையான அளவுக்குன்னு சொல்கிறது. உப்பும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. அப்படியே நம்ம கரண்டியை வச்சு அந்த வெந்த பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுறணும். இல்லைன்னா பூண்டு முழுசு முழுசாக இருந்தால் ஒரு சிலருக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால் நம்ம அந்த கரண்டியை வச்சு அப்படியே பூண்டை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ கலக்கி தான் விட்டுருக்கிறோம். குழம்பு இன்னும் ரெடி ஆகலை. எண்ணெய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு நிற்கிது பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு வந்துடும். இப்போ தான் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கு தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் இது சூட் ஆகுமான்னு தெரியல, ஆனால் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, மில்லட் ரைஸ் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். எனக்கு என்னமோ சைவ குழம்புலையே பார்த்திங்கன்னா இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதோ அப்படின்னு தோணுது. நம்ம ஐயர் வீட்டு சாம்பார், ஐயர் வீட்டு புளிக்குழம்பு, அது மாதிரி ஒரு தனி டேஸ்ட்டே இந்த வத்த குழம்புக்கெல்லாம் இருக்குது. இது கூடவே நம்ம வந்து வத்தல் இருந்தாலும் போடலாம், சுண்ட வத்தல். நான் வந்து அன்றைக்கி சுண்ட வத்தலெல்லாம் போடலை. அப்பளம் நம்ம மெயினான ஐட்டம். எண்ணெயில் பொரித்த அப்பளத்தை நல்லா பொடிச்சு இது கூடவே சேர்த்துட்டு மேலால் நல்லா கலக்கி விட்டுட்டோம்னா அந்த சூட்லேயே அப்பளம் வந்து நல்லா வெந்துடும்.
இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நான் நல்லா சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி அரிசி வத்தல் தான் வறுத்துருந்தேன். நல்லா சுட சுட சாதத்துக்கும் இந்த அரிசி வத்தலுக்கும் பூண்டு அப்பள குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.